உங்க வசனத்தின் மூலமா அந்த வெளிச்சத்தை நான் தெரிந்து கொள்ளட்டும். எந்த பாதையில நீங்க போனீங்களோ அதே பாதையில நான் வரேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. நீங்க இடறுவதில்லை, பிறருக்கு நீங்கள் இடரலாய் வாழ்வது இல்லை. கர்த்தர் அந்த கிருபைகளை இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தருவாராக. கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், இயேசு போன பாதையில போறதுக்கு கொஞ்சம் வலிக்கலாம், அல்லது சில சூழ்நிலை உங்களுக்கு அது பாதகமா இருக்கிற மாதிரி இருக்கலாம், அல்லது நிறைய பேர் உங்களை பரியாசம் பண்ணலாம். பரவாயில்ல, இயேசு சென்ற பாதையை இன்னைக்கு தேர்ந்தெடுப்பீங்களா? நீங்க பேதுருவ மாதிரி சொல்லுங்க, யார்கிட்ட போவோம் ஆண்டவரே, யார்கிட்ட போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டேன்னு சொல்லி அவருடைய பாதையை பிடித்துக் கொள்ளுங்க. கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். எந்த அடிச்சுவடு? வேதம் கற்றுக் கொடுக்கிற இயேசுவின் அடிச்சுவடு, ஜெபத்துல தேவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற இயேசுவின் அடிச்சுவடு. நமக்குள்ள இருந்து பரிசுத்தாவியானவர் வலப்பக்கமோ இடப்பக்கமோ சாயாம வழி இதுவே இதுல நடவுங்கன்னு சொல்ற அந்த சத்தம் கேக்குதே, அந்த அடிச்சுவடை பின்பற்றுவதற்கு நாம் இன்றைக்கு ஆயத்தமா இருப்போம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க போன அந்த பாதையில ஆண்டவரே உங்க அடிச்சுவடுகளை நான் பின்பற்ற என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு ஜெபம் பண்ணலாமா?